பனைமரம் சார்ந்த தொழிலெலாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. உங்களுக்காக திரு சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து அவரே பனைமரம் ஏறி கல் இறக்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இந்த வேலை செய்கிற ஒரு பெண்ணா எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் மாற்றம் மட்டும் இல்லைங்க, இது உலகத்திலேயே முன்ன எந்த அரசியல்வாதியும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
இது மனுஷங்க எல்லாருமே இது தப்பானது, நாங்கள் தப்பான தொழில் செய்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. இப்போ எங்களுக்காக சீமான் அண்ணன் வந்து முன்னாடி நின்ன உடனே இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தொழிலை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
பெருமையாக இருக்குது. அதை பற்றி
ஆமாம்,
அதனால தான் நம்ம விஜய் அண்ணனை பற்றியோ நம்ம சீனா சீமான் அண்ணனை பற்றி உள்ள வித்தியாசமும் வேறுபாடும் எங்களுக்கு தெரிய வருது.
ஓ, அரசியல் கவனிக்கும் உங்களுக்கு தெரியுது.
அதை ஆ கண்டிப்பாக நாங்கள் அதை அதாவது அதான் சொல்கிறோமே, இப்போ என்ன வித்தியாசம்னா அண்ணன் மாதிரி களத்தில் நிற்கிறதுக்கான ஆட்கள் இது வரைக்கும் எந்த தலைவருமே இல்லைங்க.
என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அண்ணன் நாட்டம் சராசரி மக்களை சந்திக்கிற ஒரு தலைவரை நாங்கள் இப்போ வரையிலும் பார்க்கல. எனக்கு நாற்பது வயசு ஆகுது.
மேலே ஏறி கீழே இறங்குனா தான் அவங்க உயிருக்கே உத்தரவாதம். அது பரம்பரை தொழில், அதை விடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் செஞ்சோம். ஆனால் ஒரு ஒரு நாளும் நாங்கள் போலீஸை பார்த்து ஓடுறது.
இந்த அளவுக்கு அரசியலை தெளிவாக பேசுகிற ஒரு தலைவர் கிடையாது. அது மட்டும் இல்லாத தமிழ் மரபை பற்றி பேசுகிற விஷயமா வேறு எந்த தலைவருமே பேச மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் இல்லை, இவருக்கு அப்புறமும் யாரும் வர
கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு தான் கஷ்டத்தோட வேல்யூ தெரியும். அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த இதுல இருந்து தான் வந்திருக்காரு. அதனால் மக்களோட கஷ்டம் அவருக்கு தெரியும். ஆனால் என்றைக்குமே அவர் மக்கள் பின்னாடி தான் இருப்பார். மற்ற அரசியல் கட்சி மாதிரி பணங்கன்னா அதெல்லாம் பார்க்க மாட்டார்.
எங்களுக்காக இன்றைக்கி சீமான் அண்ணன் வந்து மரம் ஏறி எங்களுக்காக பதனி இறக்கி கல் இறக்கி உங்களுக்காக நாங்கள் இருக்கோம்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது, தைரியமாக இருக்குது.
தைரியமாக இருக்குது. ஆ ஆ
எங்களுக்காக இருக்காங்க. நாங்கள் இனிமேட்டு நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை, இனிமேட்டு நாங்கள் போலீஸ்க்காகவும் தலைவர்களுக்காக நிறைய பேர் ஓட தேவையில்ல.
இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வயசில் தான் சாகணும், இத்தனை வருஷம் வரையும் வாழ்ந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. வெறும் ஆக்சிடென்ட்டில் மட்டும் சாவலை, குடி குடிச்சு சாவுற மக்கள் தான் இங்கே அதிகரிச்சுனே இருக்கிறாங்க. கனிமொழி அக்கா சொன்னாங்க, விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாம் ஏன் ஸ்டேஜில் மட்டும் பேசுகிறீங்க?
ஆனால் சீமான் அவர்கள் ஒரு பு புதிய ஒரு வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே பனைமரம் ஏறி கல் இறக்கியிருக்காங்க. நீங்களாம் தொடர் தொடர்ந்து அந்த வேலையை செய்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இப்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலம், எங்கள் அண்ணனுடைய காலம், என்னுடைய காலம், நான் நாலு ஜெனரேஷனாக இதே தொழில் தான் செஞ்சுருக்கோம். படிச்சிருந்தாலும் இதே தொழில் தான் செஞ்சிட்ருக்கோம். அரசியலுக்கு வந்து அண்ணன் இன்னும் நாட்டையே ஆளலை. அப்படி ஆளாத இருக்கும்போது எங்களுக்காக பயங்கரமாக குரல் கொடுக்குறாரு. பயங்கரமாக எங்களுக்காக முன்னிருந்து வந்து எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை, அரசியலில் தானே இருக்காரு, ஆட்சி அதிகாரம்.
அதாவது ஆட்சியை அவர் பிடிச்சாருன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ அக்கா, நீங்கள் வந்து இந்த பனைமரம் சார்ந்த தொழிலெலாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. உங்களுக்காக திரு சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து அவரே பனைமரம் ஏறி கல் இறக்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இந்த வேலை செய்கிற ஒரு பெண்ணா எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இது வரைக்கும் இருக்கிற எந்த திராவிட கட்சிங்களும் மற்ற வெளி கட்சி எதுவுமே வந்து இந்த பனையேறிகளுக்கு மக்களுக்காக எந்த விதத்துலையும் அவங்க சப்போர்ட் இல்லை. இப்போ எங்களுக்கு முழுமையாக வந்து நூறு சதவீதம் சப்போர்ட்டாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி, நம்ம சீமான் அண்ணனும் அவங்களோட சகோதரர்கள் மட்டுமே தான். இது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலம். இதனால தான் வந்து இவருடைய அடுத்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த பனையேறி மக்களும் எங்கள் நான் பனை சார்ந்த வேலை செய்கிற இவங்க தன்னால் இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் பேசிக்கிற விஷயமும் அதுதான். இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த முறை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும் நூறு சதவீதம். ஏன் அதை கேட்குறேன்னா, இப்போ இந்த அளவுக்கு அரசியலை தெளிவாக பேசுகிற ஒரு தலைவர் கிடையாது. அது மட்டும் இல்லாத தமிழ் மரபை பற்றி பேசுகிற விஷயமா வேறு எந்த தலைவருமே பேச மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் இல்லை, இவருக்கு அப்புறமும் யாரும் வரப்போகிறது கிடையாது.
அக்கா, இப்போ புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு விஜய் அவர்களாம் கூட வந்திருக்காங்க.
ஆ ஆ இல்லைங்க இல்லைங்க அவங்க வந்து வந்திருக்காங்கன்னா ரசிகராக வந்து அவர் எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்ற, அவர் ஒரு நடிகர், ஏன்னா அவரை அவரை ரசிக்கிறேன் எனக்கு அதுதான். மற்றபடி ஒரு ஆட்சி ஆள்ற அளவுக்கு அவர் எப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நாங்கள் அடிப்படை மக்கள் வந்து, ஏன்னா அவரை சார்ந்த மக்களுக்கே தெரியும் விஜய் வந்திருக்காருன்னா அவர் என்ன மாதிரி மக்களுக்காக ஃபஸ்ட்டு இருந்து எதுக்குமே நிற்கவே இல்லை இது வரைக்கும். சும்மா பசங்களை ஸ்கூல் பசங்களை கூட்டு அவர் ஒரு கிஃப்ட்டு கொடுத்தனாலேயோ ஒரு ஷால்வை போகிறதுனாலேயோ வந்து மக்களுடைய எல்லா விஷயமும் அவருக்கு தெரியாது. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்த ஏன் நாங்கள் இந்த விஷயத்த பேசுகிறோம் எங்களுக்கு தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக வந்து தமிழ்நாடு பனைகள் பாதுகாப்புன்னு ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு இது மூலியமாக நாங்கள் பல போராட்டங்களையும் பல விழாக்களையும் நடத்திட்டு வந்துருக்கோம். அப்போ அந்த அரசியல் சார்ந்த சில விஷயங்களும் எங்களுக்கு தெரியும். ஒன்லி படித்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியணும்னு எந்த அவசியமே இல்லை. குடும்ப பெண்களுக்கு இந்த மாதிரி பொது வேலைகள் செய்கிற மக்களுக்கு எங்களுக்கும் தெரிய வருது. அதனால தான் நம்ம விஜய் அண்ணனை பற்றியோ நம்ம சீனா சீமான் அண்ணனை பற்றி உள்ள வித்தியாசமும் வேறுபாடும் எங்களுக்கு தெரிய வருது.
ஓ, அரசியல் கவனிக்கும் உங்களுக்கு தெரியுது.
அதை ஆ கண்டிப்பாக நாங்கள் அதை அதாவது அதான் சொல்கிறோமே, இப்போ என்ன வித்தியாசம்னா அண்ணன் மாதிரி களத்தில் நிற்கிறதுக்கான ஆட்கள் இது வரைக்கும் எந்த தலைவருமே இல்லைங்க.
என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அண்ணன் நாட்டம் சராசரி மக்களை சந்திக்கிற ஒரு தலைவரை நாங்கள் இப்போ வரையிலும் பார்க்கல. எனக்கு நாற்பது வயசு ஆகுது. நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் பூர்வீக மக்களும் சேர்ந்து சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் நடத்தின எல்லா நிகழ்வுக்குமே வந்து ஏதாவது ஒரு வகையில் அண்ணன் வராத பட்சத்தில் அவங்களுடைய த தம் தம்பிகளோ அவங்களுடைய தங்கைகளோ கண்டிப்பாக அந்த இடத்துல நிற்கிறாங்க, எங்களுக்கு தோள் கொடுக்குறாங்க மிகப்பெரிய அளவில். எங்களோட இந்த விஷயம் எல்லாமே தொடர்ந்து நாங்கள் சக்ஸஸ் ஆகிட்டு வர ரீசன் வந்து நம் நாம் தமிழர் கட்சியும் ஒரு காரணம் தான். எங்களுடைய மக்கள் தமிழ்நாடு பனையர்கள் மக்களும் சேர்ந்து எங்களுக்கு நிறைய தன்னார்வலோ நிறைய வெளிலேருந்து சப்போர்ட்டு எல்லாம் சராசரி மக்கள் தாங்க பண்ணுறாங்க. மற்றபடி இங்கே வேறு எந்த கட்சி ஆட்களோ இல்லை அவங்க தொண்டர்களை கூட வந்து எங்களை தனிப்பட்ட முறையிலையோ இல்லை இயக்க சார்ந்த விஷயத்துலையோ எதுவுமே எங்களை அவங்க சந்திச்சது கிடையாது. அவங்க எங்களை சந்திக்கலைன்ற ஒரு விஷயம் மட்டும் காரணம் நான் சொல்ல வரல. கல்லுக்கான விஷயத்தை இன்னும் அவங்க புரிஞ்சிக்கல. இப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காரு அது விஷயம் அது சாப்பிடணும், அவர் கோமால இருந்திருப்பாரு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ வருஷமாக வந்து இந்த திராவிட கட்சி எவ்வளோ இடத்துல டாஸ்மார்க் வச்சு என் ஊரில் இருபத்தி ரெண்டு வயசு இருபது வயசில் பசங்க தாலி அறுக்கிறாங்க. நாங்கள் போகிறோம் ஒவ்வொரு டேத்துக்கும் என் சொந்த பந்தங்க, என் அக்கா தங்கச்சிங்க, என் உறவுக்காரங்க அவ்வளோ பேர் தாலி இழந்து புருஷனை இழந்துட்டு விதவையாக இருக்கிறாங்க. இந்த வயசில் விதவையாக ஏன் இருக்கணும்? அவங்க சாவதுக்கு ஒரு வயசு இருக்குங்க. இப்போ அந்த ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வயசில் தான் சாகணும், இத்தனை வருஷம் வரையும் வாழ்ந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. வெறும் ஆக்சிடென்ட்டில் மட்டும் சாவலை, குடி குடிச்சு சாவுற மக்கள் தான் இங்கே அதிகரிச்சுனே இருக்கிறாங்க. கனிமொழி அக்கா சொன்னாங்க விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாம் ஏன் ஸ்டேஜில் மட்டும் பேசுகிறீங்க, நடைமுறைக்கு வரல, களத்தில் நிற்கலன்றது தான் எங்களோட கேள்வி, சராசரி மக்களோட கேள்வி. இதே நாங்கள் இயக்க சார்ந்து வேலை செய்கிறப்ப நாங்கள் எங்களை இப்போ சந்திக்கிற நிறைய மக்கள் வராங்க. இந்த அண்ணன் சீமான் அண்ணன் வராரு, நிறைய தன்னார்வலர்கள் வராங்க, சமூக சேவை செய்கிறவங்க நிறைய பேர் வராங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் அதை பேசுகிறோம்.
ம்
அப்படி இல்லாட்டி எங்களுக்கும் சில விஷயங்கள் தெரியாது. நாங்கள் அடுப்பு தான் மட்டும் தான் ஊதின்னு இருக்கோம். இப்போ பனை சார்ந்து வேலை மட்டும் செய்யாத சமூகம் சார்ந்த வேலை செய்கிறதுனால எங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது.
தெரியுது.
கண்டிப்பாக. நன்றி நன்றிப்பா நன்றிப்பா.
நன்றி நன்றிக்கா.
அரசியல் மாற்றம் மட்டும் இல்லைங்க, இது உலகத்திலேயே ஒன்றும் எந்த அரசியல்வாதியும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதுக்கு விருதே கொடுக்கலாம்.
ஏன் பனைமரம் தானே ஏறி கல் இறக்குனார், அவ்வளோதானே?
பனைமரம் ஏறி இறக்குறது மட்டும் இல்லைங்க, இது வந்து எங்களுடைய மனப்பூர்வமாக நாங்கள் சொல்ல போனோம்னா விவசாயத்தோட முதுகு, அதாவது நாட்டினோட முதுகெலும்பு விவசாயம் நம்ம சொல்கிறோம். அப்படின்னும் போது இந்த விவசாயத்துக்கு முக்கியத்துவமே வந்து இந்த பனைமரம் தான். ஏன்னா நீர் உறிஞ்சி நீர் எடுத்து ம ஒரு பயிருக்கு கொடுக்கறது முதல் கொண்டு ஒரு மனிதனுக்கு வந்து முழு வாழ்வாதாரமாக நாடி நரம்பு முதல் கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு உயிரினம்னா அது பனைமரம் தான். அப்படி இருக்கிற பனை மரத்தை இன்றைக்கி வந்து அழிச்சிட்டு இதை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறதுல முதல் முறையாக குரல் கொடுத்து அதை ஏறி இறக்கி கைது பண்ணாலும் நாங்கள் வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து அவங்க வரத்துக்கு மிகப்பெரிய தலை வணங்குறோம்.
இந்த மாதிரி வேற யாருன்னா அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக நின்று இருக்காங்களா இல்லை எப்படிண்ணே?
இதுவரை குரல் கொடுக்குறாங்களே ஒழிய யாரும் முன்னெடுத்து வரலைங்க. இவர் முதல் முறையாக முன்னெடுத்து பண்ணுறாப்புல.
ஆ ஆ ஆ சரி, நன்றி நன்றி நன்றி.
நாங்கள் பனையேறி மக்களாக வா வாழ்ந்துருக்கும்போது ரொம்ப ஒடுக்கப்பட்டவர்களாக தான் இருந்தோம், தாழ்த்தப்பட்டவர்களாக தான் இருந்தோம். எங்களுக்காக இன்றைக்கி சீமான் அண்ணன் வந்து மரம் ஏறி எங்களுக்காக பதனி இறக்கி கல் இறக்கி உங்களுக்காக நாங்கள் இருக்கோம்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது, தைரியமாக இருக்குது.
தைரியமாக இருக்குது. ஆ ஆ
எங்களுக்காக இருக்காங்க. நாங்கள் இனிமேட்டு நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை, இனிமேட்டு நாங்கள் போலீஸ்க்காகவும் தலைவர்களுக்காக நிறைய பேர் ஓட தேவையில்ல. நாங்கள் ஒரு பெரிய தப்பு செய்கிற மாதிரி தான் நிறைய அதிகாரிங்க எங்களை ட்ரீட் பண்ணிக்கிறாங்க. பெண்கள்லாம் எங்களை முன்னே நிறுத்தியிருக்காரு, வெளியில் கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கி நாங்கள் அவர் போராட்டத்துக்குலாம் நாங்கள் வெளியே வந்திருக்குறோம். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரெல்லாம் கொலை குத்தம் செஞ்ச மாதிரி மரம் ஏறி கஷ்டப்பட்டு தான் அவங்க பதனிலாம் கல்லுலாம் இறக்கியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ மேலே ஏறி கீழே இறங்குனா தான் அவங்க உயிருக்கே உத்தரவாதம். அது பரம்பரை தொழில், அதை விடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் செஞ்சோம். ஆனால் ஒரு ஒரு நாளும் நாங்கள் போலீஸை பார்த்து ஓடுறது, நாங்கள் எங்கள் வீட்டுக்காருக்காக நாங்கள் ஸ்டேஷனுக்கு போனால் எங்களுக்கு ரொம்ப மரியாதை குறைவாக பேசுவாங்க. எங்கெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம். அவ ஏன் அங்கே நிற்கிறா, நீ ஏன் நிற்கிற போ அப்படி தான் எங்களை ரொம்ப கேவலப்படுத்திலாம் பேசுவாங்க, வாடி போடிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி எங்களுக்காக சீமான் அண்ணன் வந்து மரம் ஏறி இது ஒரு இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம், அதை நான் மீட்டு கொடுக்குறேன்னு எங்களுக்காக வந்து நின்று இருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம் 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 சந்தோஷமாக பார்க்குறீங்க, தைரியமும் உங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஆ பரவாயில்ல. ஆமாம் ஆமாம். இதுக்கப்புறம் நாங்கள் இது இது நான் எல்லாரும் வந்து இது வந்து அதிகாரிங்க யாரும் இது முன்னாடி சொல்லலை, இது ஒரு நல்ல பொருள், இது உணவு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான பொருள் அப்படின்னு யாரும் எங்களுக்காக சொ எடுத்து சொல்ல வரல. அதனால இது மனுஷங்க எல்லாருமே இது தப்பானது, நாங்கள் தப்பான தொழில் செய்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. இப்போ எங்களுக்காக சீமான் அண்ணன் வந்து முன்னாடி நின்ன உடனே இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தொழிலை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம் பெருமையாக இருக்குது. அதை இப்போ தான் உணர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
நன்றி நன்றிக்கா.
சரி சரி.
சிம்பிளாக சொன்னால் நூறு நோய்க்கு மருந்து கல். அது ஒரு மாபெரும் மருந்து. அதை நம்ம ஒரு பனை ஏறிய ஒரு மருத்துவராக கூட குறிப்பிடலாம். ஏன்னா அதில் உண்மையாலுமே ஏன்னா அது வந்து அது சப்போஸ் கல் வந்து வந்து கல் தடை நீங்கிச்சுன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் மூடிடும். மொதல் மெடிக்கல் தான், மொதல் டோட்டல் மெடிக்கல் ஒட்டுமொத்த இதுவிலே மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் மூடும்.
ம் ம்
அவர் சொன்னது வேணால் எல்லாருக்கும் கேலித்தனமாக கூட இருக்கலாம். இண்டஸ்ட்ரியல் கண்டிப்பாக உருவாக்கார்.
ம்
அவன் மக்களுக்கான வாழ்வாதாரத்தை அங்கேயே கொடுப்பார். சொன்ன
இதெல்லாம் ஒரு பனையேறி மக்களாக உங்களால் உணர முடியுது. அதெல்லாம் நான் நம்ப நம்புற அளவுக்கு சொல்கிறாரா இல்லை?
நம்புகிற மாதிரியா அவர் செயல்படுத்தி காட்டுவார். நான் நான் சொல்கிறேன், நான் முன்னே உண்மையாலுமே இப்போ நீங்கள் வேணால் நான் நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே அவர் சி அவர் முதலமைச்சராக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு முன்னேற்றமாக அடைஞ்சிக்கினே இருக்கும்.
ம் ம்
எல்லோரும் மக்களே வியப்படும், இப்படி பேசினு பேச்சு மட்டும்தான் பேசுவார் நினச்சா செயல்படுத்த மாட்டார்னு எல்லாம் ஒரு ஒரு இதுவாக இருப்பாங்க. ஆனால் அவர் சொன்னதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு காட்டுவார்னு எனக்கு நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது.
நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், ஏன்னா கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு தான் கஷ்டத்தோட வேல்யூ தெரியும்.
சரி சரி.
அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த இதுவில் இருந்து தான் வந்திருக்காரு. அதனால் மக்களோட கஷ்டம் அவருக்கு தெரியும்.
ம்
ஆனால் என்றைக்குமே அவர் மக்கள் பின்னாடி தான் இருப்பார். மற்ற அரசியல் கட்சி மாதிரி பணங்கன்னா அதெல்லாம் பார்க்க மாட்டார். என்றைக்குமே மக்கள் கூட இருப்பார். அது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், என்னுடைய வாக்கு எப்பயுமே அவருக்கு தான். நான் இது வரைக்கும் போட்டது அவருக்கு தான், இனிமேலும் போட போகிறது அவருக்கு தான்.